கருப்பை நல்லா இருந்ததுன்னா, யூட்ரஸ் நல்லா இருந்ததுன்னா கருமுட்டை தானம் வாங்கி அந்த தாய்க்கு வச்சு இது பண்ணலாம். அவளுடைய கருப்பை நல்லா இருக்கும், அவளுடைய மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியாக இருந்தால் இது சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் பார்த்து ஒரு அட்டம்ப்டில் சரியாக வர்றதில்லை. ஒரு 2-3 அட்டம்ப்ட் ஆகுது. அந்த கேள்வி கேட்டிங்களே, ஏழைகளுக்கு இது கட்டுப்படியாமனா ஆகாது. ஏறத்தாழ ஒரு 3-4 அட்டம்ப்ட்டுக்கு பிறகு தான் அது சக்ஸஸ் ஆகுது. ஒரு அட்டம்ப்ட்டுக்கு 5 லட்சம் ரூபா செலவாகுது. 4 முறை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா 20 லட்சம் ரூபா தேவையாங்கிறது கேள்வி. ஏழைகள் இதை பற்றி கவலைப்படுறதில்லை, அவங்களுக்கே லாட்ரி சாப்பாடு, இதில் புள்ள வேறையா அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நம்ம வந்து உள்ளாடைகள்லாம் வந்து டைட்டாக போடுறோம். டைட்டாக போட்டோம்னா ஆண் உறுப்பும் சரி பெண் உறுப்பும் சரி உடம்புனுடைய பாடி டெம்பரேச்சர் வெப்பநிலை வந்து 98.4ங்கிறது நம்முடைய இது வெப்ப எல்லாத்துக்கும் ஆணுக்கு பெண்ணுக்கு அதுதான். அந்த உயிர்நிலை இருக்குது. ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இருக்கிற இடத்துல மாத்திரம் 100 டிகிரி இருக்கும், கொஞ்சம் வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் தான் அந்த வந்து கருமுட்டையை உருவாக்குறதுக்கு பெண்ணுக்கும் உயிரணு உண்டாக்குறதுக்கு ஆணுக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த இறுக்கமாக இந்த உள்ளாடைகளை அணியும் போது அந்த டெம்பரேச்சர் ஒன்று அதிகம் ஆகிடுது, இல்லாட்டி குறைஞ்சிடுது.
இல்ல கம்மி.
ரெண்டாவது அந்த இறுக்கத்தில் இருக்கிறதுனால அந்த டெஸ்டோஸ்டிரானோ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் சுரக்கிறதோ இது எல்லாமே பாதிக்கப்படுது. பாதிக்கப்படுறதுனால இந்த ஹார்மோனல் டிஃபிஷியன்சி இதெல்லாம் வர்றதுனால இன்றைக்கி நம்ம போடுற டைட்டான உடைகளும் அந்த சிந்தட்டிக் உடைகளும் குழந்தையின்மைக்கு ஒரு பெரிய காரணமாக. 45 வயசுல ஒரு குழந்தை பெக்கிறீங்க, குழந்தைக்கு ஒரு வயசு, உங்களுக்கு 45 வயசு.
ம்.
45 வயசுக்கு மேலே பக்க முடியாது அதெல்லாம். ஏன்னா அந்த ஹார்மோன் நின்று போடும். அதுக்கப்புறம் உங்கள் வயிற்றுல குழந்தை வராது. அது செவன் பேங்க்கு அது உங்கள் குழந்தையாவே இருக்காது, அது அவ்வளோதான். அது உங்களுக்கு குழந்தை இல்லை, அவ்வளோதான். அது பெண்ணுக்கு வந்து மெனோபாஸ்ன்னு சொல்லுவோம், தீட்டை நின்று போகிறது. ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் குழந்தை பெக்க முடியாது. அப்போ நீங்கள் ஸ்பெர்மும் உங்களுது இல்லை, கருமுட்டையும் உங்களுது இல்லை, கருப்பையும் உங்களுது இல்லைன்னா குழந்தை எப்படி உங்களுதா இருக்கும்? அதனால் இல்லைங்கிறது தான் ஆகிடும்.
ம்.
அதனால் 40 பெண்ணாக இருக்கிறவங்க வந்து மெனோபாஸ் வர்றதுக்கு முன்னாடி 45 வயசுக்கு முன்னாடி வரையிலும் தான் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் இல்லை. ஆணை பொறுத்தவரையிலும் சாகிறவர்களும் அவனால் குழந்தை பெக்க 99 வயசு வரலும் இருக்கிறான். 99 வயசுலேயே அவனுக்கு செமன் வரும், அவனால் கருத்தரிக்க வைக்க முடியும். தனக்கு எல்லாம் தெரியும்னு காட்டுறதுக்காக. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் கொச்சையாக சொல்லணும்னாக்கா பராசக்தி பாட்டு தான் சொல்ல, சில முட்டா பயலையெல்லாம் தாண்டவ கோணே காசு முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோணேன்னு. அதாவது பெரிய பணக்காரர் தன்னை வந்து கூப்பிட்டாங்கன்னா என்ன வேணாலும் பேசலாம்னு நினச்சிட்டு பேசுறது.
ம்.
என்ன எந்த அனுபவத்தை வச்சுட்டு இவங்க இதெல்லாம் சொல்றாங்க? 45 வயசுல ஒரு குழந்தைய பெற்றீங்கன்னா உங்களுக்கும் அந்த குழந்தைக்கு மத்தியில் இருக்கிற ஜென்ரேஷன் கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பெரிய பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டதுனால தான் நீ போய் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துருக்க. உன்னுடைய அச்சீவ்மெண்ட் அப்பல்லோ அச்சீவ் ஆன இடத்துக்கு நீ போயிட்ட, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தது போன. என்ன அச்சீவ்மெண்ட்? பெரிய எத்தனை எத்தனை இந்தியர்கள் அப்படி லட்சியத்தை நிறைவேற்றி நோபல் பிரைஸும் அது இது வாங்கிட்டு இருக்காங்க.
என் குழந்தைய பெத்துட்டு அச்சீவ் பண்ண முடியாதா?
குழந்தை பெக்கிறதாங்க அச்சீவ்மெண்ட்.
இப்ப குழந்தை பெக்கிறதே அச்சீவ்மென்ட் தான்.
அதை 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 முடிங்க.
உங்கள் வேலையே என்ன? முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டு நீங்கள் அப்புறம் உங்கள் அச்சீவ்மெண்ட்டுக்கு போங்க. குழந்தைய பற்றி நினைக்கிறீங்களா நீங்கள்? உங்கள் பெரிய கோடீஸ்வரி நீ சொல்லலாம், உனக்கு வளர்த்துறதுக்கு 4 ஆயா 4 இது, ஐயோ மாமனார் பெரிய கோடீஸ்வரன், உனக்கு என்ன கவலை?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் நடிகர் சிரஞ்சீவி அவர்களின் மருமகளும் நடிகர் ram charan அவர்களின் மனைவியுமான உபாசனா அவர்கள் ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஹைதராபாத்ல நடந்த ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்ல அவங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது உங்களுக்கு விருப்பமான நேரத்தில் உங்களுக்கு விருப்பமானப்போ மட்டும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க, சமுதாயத்தோடைய கட்டாயத்துக்காக அழுத்தத்துக்காக கல்யாணம் பண்ணிக்காதீங்க. அதே போல் குழந்தையை பெற்றுக்கிறத கூட உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போவே பண்ணிக்கிங்க. உங்களுடைய கருமுட்டைகளை அதுக்கு முன்னாடி நீங்கள் சேமிச்சு வைங்க. உங்களுடைய கருமுட்டைகளை சேமிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ வந்து குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட என்னுடைய 27வது வயதில் தான் திருமணம் பண்ணேன். ஆனால் 36வது வயதில் தான் வந்து முதல் குழந்தையை பெற்றெடுத்தேன். இப்போ எனக்கு 39 வயசு ஆகும் போது நான் என்னுடைய இரட்டை பிள்ளைகளை வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து இந்த கருமுட்டையை பற்றி அவங்க பேசிய விஷயம் வந்து ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய கருமுட்டைகளை நீங்கள் சேமிச்சு வைங்க. அந்த கருமுட்டைகளை சேமிச்சு வைக்கிறது மூலயமா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் பிள்ளைகளை பெற்றுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய இலக்கை அடைஞ்ச பிறகு, நீங்கள் ஒரு சாதனைகள்லாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செஞ்சதன் பிறகு நீங்கள் அந்த கருமுட்டையை பயன்படுத்தி நீங்கள் வந்து குழந்தையை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மருத்துவராக இதை எப்படி பார்க்குறீங்க? அவங்க சொன்ன விஷயம் சரியானதா? இந்த கருமுட்டையை சேமித்து வைக்க முடியுமா? அப்படியே சேமித்து வச்சாலும் அது 100% ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஒரு பக்கம் அதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இன்றைக்கி கருமுட்டையை சேமித்து வைக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப காலம் ஆகிப்போச்சு, ரொம்ப பழசு நீங்கள் கேட்குறது.
ம்
இந்த அம்மா ஒன்றும் புதுசாக சொல்லலை, இந்த அம்மா இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஓவம் டோனர், ஸ்பெர்ம் டோனருங்கிறதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்கள் காலத்துலேயே வந்துருச்சு.
ம்
ஆரம்பத்தில் வந்து ஓவம் டோனருக்கு இல்லை நம்மக்கிட்ட, அது அந்த ஸ்கீம் வரல.
ஓகே.
ஸ்பெர்ம் டோனர் தான் இருந்தது. ஸ்பெர்ம் டோனர்னாக்கா இளைஞர்கள்ட்ட வந்து விந்தை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஸ்பெர்மை தனியாக பிரித்து ஒரு டீப் ஃப்ரீசரில் வச்சு ஸ்பெர்ம் பேங்க்னு பேர் அதுக்கு, உலகம் முழுவதும் இருக்கு.
ம்
அது எவ்வளோ வருஷம் வேணாலும் வச்சிடலாம். டீப் ஃப்ரீசர்னா -232 டிகிரி சென்டிகிரேட்டில் வச்சுட்டோம்னா எதுவுமே ஆகாது, அப்படியே வச்சது வச்ச மாதிரியே இருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து மவுண்ட் எவரெஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து அந்த அந்த டெம்பரேச்சர் இருக்குது. அதனால தான் அங்கே மவுண்ட் எவரெஸ்ட்டில் வந்து யாராவது இறந்தாங்கன்னா அந்த பாடி அழுகாமல் அப்படியே இருக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் இறந்து போன மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த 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 டெம்பரேச்சரில், அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் டீப் ஃப்ரீசர் டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அந்த டீப் ஃப்ரீசரை வச்சு நாங்கள் வேறு எதுக்கெல்லாம் பாக்டீரியா இதெல்லாம் வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்புறம் தான் பாக்டீரியாவையும் ஸ்பெர்மும் வந்து ஒரு பாக்டீரியா மாதிரி தான், ஒரு நுண்ணுயிர் மாதிரி தான்.
ம்
அதை வச்சு இது பண்ணும்போது ஏன் அதை ஸ்பெர்மை வைக்க முடியாதுங்கிற ஒரு தியரியை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் 60கள் 70களெல்லாம் ஸ்பெர்ம் பேங்கெல்லாம் வந்துருச்சு. ஒரு பிரபல மருத்துவமனை, ஒரு நடிகருடைய மருத்துவமனையில் வந்து அந்த ஸ்பெர்மை வச்சு நிறையா குழந்தைகளை பெற்று குழந்தை பெக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு போங்கிற அளவுக்கு இதாச்சு.
ம்
அது முதல்ல ஸ்பெர்ம் தான், ஆணுடைய உயிரணுக்களை தான் முதல்ல ஒரு உயிரணு வங்கின்னு வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
அதுக்கு பிறகு சினை முட்டைக்குள்ளார ஓவரிக்குள்ளார ஓவம் அந்த ஓவத்தில் உள்ள பார்த்தாக்க சின்ன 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 முட்டைகள் இருக்குது. அந்த தீரி கருமுட்டைகள்னு பேர். அதெல்லாம் வந்து உள்ள இது நல்ல முட்டைகளை எடுத்து குழந்தை, அதாவது குழந்தைய உருவாக்குறதுக்கான முட்டைகளை தேர்ந்தெடுத்து அதை வந்து பேங்க்கில் வச்சுக்கலாம்.
ம்.
அது வந்து இப்போ வந்து ஒரு சமீபமாக ஒரு 20 வருஷமாக அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ஓகே.
ஓவம் டோனரும் வந்துட்டான். பெண் நல்லா இருக்கா, அவளுக்கு கருப்பை நல்லா இருக்குது, ஆனால் அவளுடைய கருமுட்டை சரியாக இல்லை அப்படிங்கும்போது இந்த கேட்டோம்னா அந்த பேங்க்லேருந்து நல்லா செலக்ட் பண்ணி குழந்தை உருவாகக்கூடிய சக்தி வாய்ந்த கருமுட்டைகளை செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த தாய்கிட்ட வச்சு அதை கருவா அந்த ஆணுடைய உயிரணு, கணவன் வந்து நல்லா இருந்தானாக்கா கணவன் வந்து உடலுறவு கொள்வதன் மூலமாக அந்த கருமுட்டை வந்து இதாகிடும், இந்த குழந்தைய மாறும்.
ஓகே. ம்.
இது இன்றைக்கி இருக்குது, நிறையா இருக்குது. என்னுடைய உறவுக்காரர்களுக்கெல்லாம் நிறையா அந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம்.
ம். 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 ஓகே.
என்னுடைய உறவுக்காரர்களுக்கு பண்ணியிருக்கு. அது குழந்தைகள்லாம் நல்லா பிறந்திருக்கு, நல்லா ஆரோக்கியமாக பிறந்து.
இதுல என்ன சர்ச்சையா இருக்குன்னா, இந்த கருத்தை சொன்ன அவங்க வந்து ஒரு பெரிய மருத்துவமனையோடைய ஒரு போர்டில் அவங்க வந்து முக்கிய தலைவராக அவங்க வந்து இருக்காங்க. ரெண்டாவது அவங்க ஒரு தொழிலதிபராகவும் இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுடைய வியாபாரத்துக்காக நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்றீங்கன்ற ஒரு கருத்து ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு நடுத்தர வர்க்கத்திற்கோ இல்லை ஏழைகளுக்கோ இது வந்து சாத்தியப்படாது. ஒருவேளை அவங்களுக்கு அப்படி ஒரு நிலை வந்தா அவங்களால இதெல்லாம் செய்ய முடியாது. ஆனா இது உங்க வியாபாரத்திற்காக இதை நீங்க பேசுறீங்க, பேசு பொருளாக்குறீங்க அப்படின்ற ஒரு கருத்தும் பேசப்படுது.
நடுத்தர மக்கள் ஏழை மக்களுங்கிறது கதையெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. உடம்பு சரியில்லைன்னா நடுத்தர மக்களும் தான் பாதிக்கப்படுவோம், ஏழை மக்களும் தான் பாதிக்கப்படுவோம். நான் ஏழையாக இருக்கேன்னு சொல்லி உங்களை கிருமி விட்டுட்டு போகிறது இல்லை. பணக்காரனாக இருக்காங்கிறதுனால இவ்வளோ பெரிய பணக்காரன் நான் இது பண்ணுவோம், அதானிக்கு நோய் வராதா? இல்லை மோடிக்கு நோய் வராதா?
மோடிக்கு வராது.
ஏன் வராது? உத்தரவு போட்டு வர, அது ஞானேஷ்குமார் கிட்ட சொல்லி இது பண்ணிட்டு வர.
அவர் கடவுள், அவர் கடவுள் சார். அவரை
அவர் கடவுள். ஆமாம், அவர் நேரடியாக பிறந்தவர் இல்லை, அதே அவரே சொல்லியிருக்காரு, தாயின் மூலமாக பிறக்க நான் நேரடியாக அவதாரம் பண்ண அது சான்ஸ் இல்லை. அவர் அவதார புருஷன். அவதார புருஷனான கிருஷ்ணனே செத்து போயிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் விபத்தில் தான் சாவுறாங்க. அவன் அம்படிச்சு செத்து போகிறான், இவன் சரயு நதியில் தற்கொலை பண்ணி செத்து போகிறான். அதனால் மோடிக்கு அதெல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வேண்டாம், அந்த டாபிக் வேண்டாம். இது வந்து என்னென்னா, இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? குழந்தையின்மை.
ம்.
என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ரெண்டே ரெண்டு அணுகுண்டு தான் போரில் உபயோகப்படுத்தப்பட்டுச்சு.
ம்.
ஜப்பானில் ஹிரோஷிமா, நாகசாகி அப்படிங்கிற ரெண்டு ஊரில் ரெண்டு அணுகுண்டை போட்டாங்க. ஏறத்தாழ 30 லட்சம் பேர், ஒரு குண்டில் 30 லட்சம் பேர் இறந்தாங்க. ரெண்டு குண்டில் 60 லட்சம் பேர் இறந்தாங்க. மிகப்பெரிய மசாக்கர். ஏன்னா ஒரு மனித படுகொலை அவ்வளோ பெருசு. ஒரே ஒரு டிராப் அந்த குண்டு விழுந்தது. அந்த பிளேனில் போய் போட்டு போன அந்த பைலட்டு ரெண்டு பைலட்டு வேறு ஊரில் போட்டானுங்க. ரெண்டு பேரும் மென்டல் ஆகிட்டான், பைத்தியம் பிடிச்சா சத்தான். அவங்க பார்த்துட்டு அவனுங்களுக்கு தெரிஞ்சுது, பெரிய அவனுக்கு விஷயமே தெரியாம தான் கொண்டு போய் போட்டானுங்க. எவ்வளோ பெரிய கொடுமையை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு நினச்சி அவனுக்கு ஒரு மாதிரி ஆகி மென்டல் ஆகி டிப்ரெஷன் வந்து அவனுங்க இதெல்லாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து 1945 போட்டாங்க குண்டு.
ஓகே.
அன்னைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் ஐரோப்பா முழுவதும் ஆசியா முழுவதுமே வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் பிறந்த குழந்தைகள், ஆண் குழந்தைகளுக்கு உயிரணு இல்லாத ஆண்களாக பிறந்துட்டாங்க. அதாவது அந்த உயிரணு உருவாக்குற அந்த டெஸ்டோஸ்டிரான் வந்து வீரியம் இழந்து அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களாம் வரிசையாக வரும்போது இப்போ பிறக்கிற குழந்தைகள் அந்த அணுகுண்டால் அந்த கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிறந்த குழந்தைகள், ஆண் குழந்தைகளுக்கு இதே உயிரணுக்களே இல்லை. அந்த மாதிரி ஒரு இது வந்துருச்சு. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, உலகத்தில் பூமியில் மனிதர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை வந்து குழந்தையின்மை. அதனால தான் இப்போ வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்னு சொல்லி இந்தியாவில் வந்து அந்த பிரச்சனை இல்லைன்னு நினச்சோம். பார்த்தா இன்னைக்கு நாமளே காலி ஆகிட்டோம்.
ம்.
சைனாவில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை பெக்கலைன்னா இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டு இருந்தான், உதவித்தொகை கொடுத்தான். குழந்தை இல்லைன்னு சொன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் வாழ்த்தினான் அவன் எங்களோட ஜனத்தொகை. இப்போ என்ன சொல்கிறான்னா, குழந்தை பெற்றுக்கோங்க, இது விழுவ ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் தொகை குறைய ஆரம்பிச்சிருச்சு, நம்மளோட கிளப்பிட்டான்.
ம்.
நாம தான் நம்பர் ஒன், நாம தான் நம்பர் ஒன். இங்கேயும் அந்த குழந்தையின்மை. அதனால தான் ஸ்பெர்ம் வங்கி, இந்த உயிரணு வங்கி, கருமுட்டை வங்கின்னு ரெண்டையும் டெவலப் பண்ணி இன்னைக்கு வந்து கருமுட்டை சரியில்லாத தாய்களுக்கு கருமுட்டை தானமும், அவன் உயிரணு இல்லாத இது வந்து உயிரணு தானமும் பண்ணி, கருப்பை நல்லா இருந்ததுன்னா, யூட்ரஸ் நல்லா இருந்ததுன்னா கருமுட்டை தானம் வாங்கி அந்த தாய்க்கு வச்சு இது பண்ணலாம். அவளுடைய கருப்பை நல்லா இருக்கணும், அவளுடைய மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியாக இருந்தால் இது சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் பார்த்து ஒரு அட்டம்ப்டில் சரியாக வர்றதில்லை. ஒரு 2-3 அட்டம்ப்ட் ஆகுது. அந்த கேள்வி கேட்டீங்களே, ஏழைகளுக்கு இது கட்டுப்படியாமனா ஆகாது. ஏறத்தாழ ஒரு 3-4 அட்டம்ப்ட்டுக்கு பிறகு தான் அது சக்ஸஸ் ஆகுது. ஒரு அட்டம்ப்ட்டுக்கு 5 லட்ச ரூபா செலவாகுது. 4 முறை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா 20 லட்ச ரூபா தேவையாங்கிறது கேள்வி.
ஆம்.
ஏழைகள் இதை பற்றி கவலைப்படுறதில்லை, அவங்களுக்கே லாட்ரி சாப்பாடு, இதில் புள்ள வேறையா அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, இந்த மாதிரியான பலவீனமெல்லாம் வந்து மத்திய தர குடும்பங்களுக்கும் பணக்கார குடும்பங்களுக்கும் தான் இருக்கு.
ஏழைகளுக்கு வர்றது
அவங்களுடைய வாழ்க்கை முறை, அந்த உடை அணிவதில் இருக்கிற பல குறைபாடுகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து உள்ளாடைகள்லாம் வந்து டைட்டாக போடுறோம். டைட்டாக போட்டோம்னா ஆண் உறுப்பும் சரி பெண் உறுப்பும் சரி, உடம்புடைய பாடி டெம்பரேச்சர் வெப்பநிலை வந்து 98.4ங்கிறது நம்முடைய இது வெப்ப எல்லாத்துக்கும் ஆணுக்கு பெண்ணுக்கு அதுதான். அந்த உயிர்நிலை இருக்குது. ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இருக்கிற இடத்துல மாத்திரம் 100 டிகிரி இருக்கும், கொஞ்சம் வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் தான் அந்த வந்து கருமுட்டையை உருவாக்குறதுக்கு பெண்ணுக்கும் உயிரணு உண்டாக்குறதுக்கு ஆணுக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த இறுக்கமாக இந்த உள்ளாடைகளை அணியும் போது அந்த டெம்பரேச்சர் ஒன்று அதிகம் ஆகிடுது, இல்லாட்டி குறைஞ்சிடுது.
இல்லை கம்மி.
ரெண்டாவது, அந்த இறுக்கத்தில் இருக்கிறதுனால அந்த டெஸ்டோஸ்டிரானோ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் சுரக்கிறதோ இது எல்லாமே பாதிக்கப்படுது. பாதிக்கப்படுறதுனால இந்த ஹார்மோனல் டிஃபிஷியன்சி இதெல்லாம் வர்றதுனால இன்றைக்கி நம்ம போடுற டைட்டான உடைகளும் அந்த சிந்தட்டிக் உடைகளும் குழந்தையின்மைக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது உணவு பழக்க வழக்கங்கள். நிறைய எதோ கண்டதெல்லாம் சாப்பிட்றோம், என்னென்னமோ பண்ணுறோம். அதில் உணவு பழக்க வழக்கங்கள் சரியான முறையில் டயட்டுன்னு சொல்லிக்கிட்டு கண்டதெல்லாம் பல பல சாப்பாடுகளை சாப்பிட்றதே இல்லை. இதை நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா எது நமக்கு பிடிக்குதோ அதெல்லாம் தென்னாதீங்க பண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டயட்டுன்னு சொல்லி காலையில் வந்து அரை இட்லி கால் ஸ்பூன் சட்னி வச்சுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் காஃபி குடிச்சுங்கம்பாங்க.
ஆமா
உயிரோடு எப்படி இருக்கிறது? இப்படி சில
சார், உயிரோட இருக்கிறத விட ஒல்லியா இருக்கிறது தான் சார் முக்கியம்.
அதான் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பிரபல நடிகைகள் வராமையே காணாம போனாங்க டயட்டில் போய்.
ம் ம்
நல்லா உள்ளே வந்தாளுங்க, நல்லா கொழு கொழு கொழுன்னு உள்ளே வந்தாங்க, உடனே டயட்டுக்கு போனாங்க, ஒரு படத்தோட காலி. இதெல்லாம் நம்ம டயட் சிஸ்டத்தில் இதெல்லாம் இந்த மாதிரியான முறைகள்னால தேவை டயட் சிஸ்டம் இது போன்ற பல நவீன விஷயங்கள் எல்லாம் பண்ணுறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வருது.
ம்
அளவுக்கு மீறி உடற்பயிற்சியும் வந்து உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி உடற்பயிற்சியில் அந்த ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் வந்து கவனிக்கப்படாமல் போகுது. தொடையெலும்பு தொடை சதையெல்லாம் பெருசு பெருசாக பெருசு பெருசாக இருக்கும், உடம்பெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இதுங்கெல்லாம் உள்ள அப்படியே அதில் இதாக போய் காணப்படுது. இதெல்லாம் பல்வேறு விஷயங்கள். நாகரிகமான வாழ்க்கை முறையில் நீங்கள் கடைப்பிடிக்கிற ஆரோக்கிய ரகசியம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற பல விஷயங்களும் உங்களுக்கு எதிர்பார்ப்பா இருக்குது.
ம் ம்
ஆனால் ஏழைகளுக்கு இது வருதானாக்கா இவங்க அதெல்லாம் பண்ணுறதில்லை.
ஓகே,
டயட்டுக்கு போகிறதுல அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடே கஷ்டம், அவங்க கிடைச்சது.
அதுவே டயட் தான்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் 4 குழந்தைகளோட உட்காந்துட்டு அவங்க வேலை பார்க்குற வீட்டில் அந்த முதலாளி அம்மாவுக்கு குழந்தை இருக்காது. அதெல்லாம் இது இன்னைக்கு வந்து உலகத்தினுடைய நம்பர் 1 பிரச்சனை குழந்தையின்மை. அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த கருமுட்டை உயிரணு இதெல்லாம் வந்து அந்த பேங்க் அந்த வங்கி
இல்ல, இந்த சேமிச்சு வைக்கிற விஷயம்ன்றது நீங்க எல்லாம் சேமிச்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தோன்றப்ப நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தையை பெத்துக்கங்க.
அது எப்போ வேணாலும் நீங்கள் அது பண்ணிக்கலாம், உங்களுக்கு அந்த சாய்ஸ் இருக்குது.
ஆ. ம் ம்
எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு, இப்போ நான் பிள்ளை பெற்றுக்கிறேன்னு பெற்றுக்கலாம்.
ம்
யோசனை பண்ணுங்க. 45 வயசுல ஒரு குழந்தைய பெக்கிறீங்க, குழந்தைக்கு ஒரு வயசு, உங்களுக்கு 45 வயசு.
ம்
45 வயசுக்கு மேலே பக்க முடியாது அதெல்லாம். ஏன்னா அந்த ஹார்மோன் நின்று போடும், அதுக்கப்புறம் உங்கள் வயிற்றுல குழந்தை வராது. அது செவன் பேங்க்கு அது உங்கள் குழந்தையாவே இருக்காது, அது அவ்வளோதான். உங்களுக்கு குழந்தை இல்லை, அவ்வளோதான். அது பெண்ணுக்கு வந்து மெனோபாஸ்ன்னு சொல்லுவோம், தீட்டை நின்று போகிறது, ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் குழந்தை பெக்க முடியாது. அப்போ நீங்கள் ஸ்பெர்மும் உங்களுது இல்லை, கருமுட்டையும் உங்களுது இல்லை, கருப்பையும் உங்களுது இல்லைன்னா குழந்தை எப்படி உங்களுதா இருக்கும்? அதனால் இல்லைங்கிறது தான் ஆகிடும்.
ம்
அதனால் 40 பெண்ணாக இருக்கிறவங்க வந்து மெனோபாஸ் வர்றதுக்கு முன்னாடி 45 வயசுக்கு முன்னாடி வரையிலும் தான் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் இல்லை. ஆணை பொறுத்தவரையிலும் சாகிறவர்களும் அவனால் குழந்தை பெக்க முடியும். 99 வயசு வரலும் இருக்கிறான், 99 வயசுலேயே அவனுக்கு செமன் வரும், அவனால் கருத்தரிக்க வைக்க முடியும். இதுக்காக பெண்கள் நம்ம மேலே கோச்சிக்கிறதால அர்த்தம். நீங்கள் அதை உங்களுக்கு கடவுள் நம்பிக்கிறதா அதை படைச்சவனை பார்த்து கேளுங்க, என்னடா இப்படி பண்ணிட்டேன்னு கேளுங்க, அவங்கள தான் கேட்கு.
இயற்கை தான் அதுக்கு காரணம்.
அதனால் அவங்க சொன்னது அது ரைட்டு, எல்லா வேலையும் முடிச்சு நான் பெற்றுக்கிறேங்களாம்.
ஓகே. ம்.
ஆனால் நீங்கள் ஒன்று யோசனை பண்ணீங்க, 40 வயசில் ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு உங்கள் குழந்தைக்கு உங்களுக்கு மத்தியில் 40 வருஷம் வித்தியாசம் இருந்தால் ஜென்ரேஷன் கேப், அந்த குழந்தையினுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு எதுவுமே ஒத்து வராது. 10 வயசு வரும்போது உங்களுக்கு 50 வயசு, அதுக்கு 15 வயசு பருவத்துக்கு வரும்போது அவங்க போடுற ஆட்டமெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு 60 வயசு, உங்கள் கட்டுப்பாடுலேயே இருக்காது, உங்கள் குடும்ப வாழ்க்கை போயிடும். எதுக்காக பிள்ளையை பெற்றோன்னு இருக்கும். இப்போ இவங்க சொன்ன ஐடியா கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுதான் நடக்கும். அதெல்லாம் யோசனை பண்ணுங்க.
இல்லை, இந்த மாதிரியான ஒரு தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் சொல்லும்போது, சில விஷயங்கள் சொல்லும்போது அது ஒரு விவாத பொருளா,
அதுதான் இப்போ அவங்க சொன்னதில் வந்து இந்த அதுக்கு தான் இந்த கருத்தெல்லாம் சொல்கிறேன்.
இதுதான் இந்த விவாதம். ம்.
அவங்க சொல்கிறாங்க, அது சொன்னது ரைட்டு. அவங்க சொன்னதுனால தான் இப்போ நம்ம இந்த விவாதத்துக்கு போகிறோம். தனக்கு எல்லாம் தெரியும்னு காட்டுறதுக்காக. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கொஞ்சம் கொச்சையாக சொல்லணும்னாக்கா பராசக்தி பாட்டு தான் சொல்ல, சில முட்டா பயலையெல்லாம் தாண்டவ கோணே காசு முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோணேன்னு. அதாவது தான் பெரிய பணக்காரர் தன்னை வந்து கூப்பிட்டாங்கன்னா என்ன வேணாலும் பேசலாம்னு நினச்சிட்டு பேசுறது.
ம்.
என்ன எந்த அனுபவத்தை வச்சுட்டு இவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க? 45 வயசுல ஒரு குழந்தைய பெற்றீங்கன்னா உங்களுக்கும் அந்த குழந்தைக்கு மத்தியில் இருக்கிற ஜென்ரேஷன் கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு சின்ன எங்கள் அனுபவத்தை சொல்கிறேங்க, என்னுடைய சொந்த அனுபவம்.
ம்.
என்னுடைய நண்பர் இருந்தார், அவருக்கு படிக்கிற காலத்திலே வழுக்க விழுந்துருச்சு. அவரு நானும் எனக்கு லேட்டாக தான் குழந்தை பிறந்து, அவருக்கு லேட்டாக தான் குழந்தை பிறந்து. அவருக்கு எனக்கு முன்னாடியே குழந்தை பிறந்து, பெண் குழந்தை. அதை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துறோம். நாங்கள் 2 பேரும் கொண்டு போய் சேர்த்திட்டு வர்றோம். ஒரு மாதம் அதை ஸ்கூலுக்கு கொண்டு போய் இது பண்ணிட்டு ஒரு மாதம் கழித்து ஒரு நாள் ஒரு 2 பேரும் நாங்கள் லேட்டாக போகிறோம். அந்த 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 பொண்ணோட, என் ஃப்ரெண்டோட பொண்ணோட கிளாஸ்மேட்டுக்கு தாத்தா வந்துட்டாங்க, தாத்தா வந்துட்டாங்க. அந்த குழந்தை கூனி குறுகுது. எனக்கு அப்பா தான், அப்பாவா? 2 பேரும் பார்த்தா கிழவனுங்களா இருக்காங்க. அவங்க அப்பாவெல்லாம் எங்கே வர்றாங்க?
ம். ம்.
இந்த பொண்ணு அப்படியே கூனி குறுகுது, வராத பாக்குது, தவிர்க்க பார்க்குது, அப்பாவை வேண்டாங்குது. ஏன்னா எங்க ஸ்டைலாக இளைஞர்களுக்கு பிறந்த குழந்தைகள்லாம் அவங்க அப்பாவை ஸ்டைலாக கூட்டிகிட்டு வரும்போது தலை வழுக்க தலையும் நரைச்ச தலையோட 2 கிழவன் வந்தாக்கா அப்பான்னு சொல்கிறதுக்கு அது கூச்சப்படும். இதெல்லாம் இந்த சமூக பிரச்சனையெல்லாம் வரும். குழந்தைகளுடைய மன சைக்காலஜி கெடும். இதெல்லாம் யோசிக்கணும். சும்மா பொத்தாம் போதும். இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த மருத்துவ சம்பந்தமான புத்தி சொல்றதுக்கு யார் வேணாலும் வந்துடுறாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாருங்க, டாக்டர் பேசுறதுக்கு முன்னாடி மற்றவெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். இதுக்கு நீங்க இதை பண்ணுங்க, இதுக்கு நீங்க இதை பண்ணுங்க, என்ன உனக்கு என்ன தெரியும்?
இல்லை, பத்தாததுக்கு கூகுள் வேற வந்துருச்சு.
அது வேற, அதை பார்த்துடுறாங்க. எனக்கு அந்த அனுபவம் நிறைய இருக்குது.
ம்.
நான் என்கிட்ட ஏதாவது கேட்கறதுக்கு வருவாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. அப்போ ஒரு என்னுடைய கல்லூரி இவர் பெரிய போஸ்டில் இருக்கவர் வந்து ஏதோ என்கிட்ட கேட்கறதுக்கு வந்தார். எனக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து கட்ட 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 கட்டன்னு பதில் சொல்லு. அவர் கொஞ்ச நேரம் பார்த்தார், எதுக்கு நான் டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு மாட்டேன். அப்புறம் தான் அந்த அம்மா நிறுத்துச்சு. இதெல்லாம் எனக்கு இருக்கிற அனுபவங்கள்.
ம்.
ஏன்னா everybody thinks that I know something about medicine. சில பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கேட்கலாம், அதில் தப்பு இல்லை. வந்து ஒரு குழந்தையின்மையில் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் கேளு அப்படின்னும் போது டாக்டர் சொல்கிறத விட அது பெட்டராகும். ஏன்னா அவங்க பர்சனலாக அனுபவிச்சிருக்காங்க.
ஓகே.
அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் பொத்தாம் பொதுவில் நீங்கள் மேடையில் பேசணும். வெறும் குழந்தைகள் மாத்திரமே இல்லை, அந்த ஒரு உயிர் உருவாயிடுச்சுன்னா அது என்ன வளர்கிற காலத்தில் அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், ஏஜ் டிஃபரன்ஸ் வந்துன்னா ஜென்ரேஷன் கேப் வந்துன்னா என்னென்ன வருங்கிறதெல்லாம் தெரியாமல் எப்போ வேணாலும் பெற்றுக்கோன்றதுல என்ன அர்த்தம் இருக்குது?
ம். இல்லை, நீங்க உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க அதை நோக்கி போங்க அப்படின்ற இது.
அச்சீவ்மெண்ட்டு என்ன பெரிய பெரிய லட்சியம்? பெரிய பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டதுனால தான் நீ போய் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துருக்க. உன்னுடைய அச்சீவ்மெண்ட் அப்பல்லோ அச்சீவ் ஆன இடத்துக்கு நீ போயிட்ட, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தது போன. என்ன அச்சீவ்மெண்ட்? பெரிய எத்தனை எத்தனை இந்தியர்கள் அப்படியே லட்சியத்தை நிறைவேற்றி நோபல் பிரைஸும் அது இதுவும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
என் குழந்தைய பத்திட்டு அச்சீவ் பண்ண முடியாதா?
குழந்தை பெக்கிறதாங்க அச்சீவ்மெண்ட்டு.
இப்ப குழந்தை வைக்கிறதே அச்சீவ்மெண்ட் தானே.
அதை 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 முடிங்க. உங்கள் வேலையே என்ன? முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டு நீங்கள் அப்புறம் உங்கள் அச்சீவ்மெண்ட்டுக்கு போங்க. குழந்தைய பற்றி நினைக்கிறீங்களா நீங்கள்? உங்கள் பெரிய கோடீஸ்வரி நீ சொல்லலாம், உனக்கு வளர்த்துறதுக்கு 4 ஆயா 4 இது, ஐயோ மாமனார் பெரிய கோடீஸ்வரன், உனக்கு என்ன கவலை? அதனால் இதெல்லாம் வந்து பொத்தாம் பொதுவில் பேசக்கூடாது. குழந்தை வளர்ற அந்த குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கப்புறம் அதை வளர்த்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இல்லை 45 நான் 50 அச்சீவ்மெண்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் தாய்ப்பால் சரியாக சுரக்குமா? இப்போ தாய்ப்பாலுக்கு போவீங்களா? அதுவும் இருக்குது தெரியுமில்ல, தாய்ப்பால் வங்கி இருக்குது, அதை வாங்கி கொடுப்பீங்களா?
அதுவும் இருக்கு. ஆமா, அதுக்கும் இருக்கு. ஆமா
அப்போ உங்களுக்கு அந்த குழந்தைக்கு என்ன சம்மந்தம்? ரிஷி மூலம்னு ஒரு படம் வந்ததுங்க, சிவாஜி என் கேஆர் விஜயா நடித்த படம்.
ஆமா.
அதில் அந்த மகன் கேட்பான் கேஆர் விஜயா பார்த்து, உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? கருப்பையில் வச்சிருந்த தவிர என்னுடைய வளர்ப்பில் நீ எந்த வகையில் பொறுப்படுத்திக்கிட்ட? அதுதான் கதையே. அந்த மாதிரி பிரச்சனைலாம் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம். இல்லை, இப்போ நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க நிறைய இந்த ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு தெருவுக்கே இவ்வளோ இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னும் அது அதிகரிக்க தானே சார்?
இந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் ஒரு இப்போ இன்னைக்கு என்னன்னா, அந்த காலத்தில் எங்கள் காலத்துல எல்லாம் ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா அவ தொலைஞ்சா சமூக புறக்கணிப்பு ஒழிச்சு கட்டிடுவாங்க.
ம்.
ஒரு ஃபங்க்ஷனில் நீங்கள் முன்னாடி வர முடியாது. இப்போ பர்சனலாக அனுபவிச்சோம் நான். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் குழந்தை இல்லை.
ம்.
நானும் என் மனைவியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்கன்னா போகிறதுக்கே யோசிப்போம். இப்போ குறிப்பாக கல்யாணங்களுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டாங்கன்னா போய் லாஸ்ட் ரோவில் தான் உட்காருவோம், மொதல் ரோவுக்கு வரவே மாட்டோம். நான் சொல்லிடுவேன், பாரு நலுங்கிலுங்கு வைக்கிறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா போகாது, பேசாமல் உட்காந்துரு. அது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அப்படி வைக்கும்போது என்ன சொல்ல, புள்ள இல்லாத கூப்பிட்டு வச்சியா ஒரு 2 பேரும் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அங்கே அதுக்குன்னே 2 பேரும் உட்காந்துருப்பாளுங்க இதை சொல்றதுக்குன்னு. அதனால நாங்கள் அந்த 10 எங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகுதான் நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுங்களுக்கு போக ஆரம்பித்தோம்.
ம்.
சமூக புறக்கணிப்பு இன்னைக்கு அதை பற்றி யாரும் கவலையப்படுறதில்லை, இன்னைக்கு அதை பற்றி கேட்கறதே இல்லை யாரும். அந்த டே அந்த போயிடுச்சு. குழந்தைங்க
சீரியல்ல மட்டும் இருக்கு,
டிவியில் பார்க்கலாம், சீரியலில் பார்க்கலாம், தாலி கீலி எல்லாமே சீரியலில் தான்.
சீரியல்ல தான் இருக்கு.
அதுக்கு தான் இன்னும் சீரியலில் தான் தாலி எல்லாம் பார்த்துட்டு. என்னுடைய நண்பருடைய மனைவி ஒரு தடவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னாச்சுன்னா தாலி உடுத்துதுன்னு கழட்டி ஜன்னல் பக்கத்தில் வச்சா திருட திருடிட்டு போயிட்டாங்க. என்னுடைய ஆசிரியருடைய மனைவி.
அவ்வளோதான் தாலி செட்டு விட்டு இங்கே அப்படியே அது உளுந்த உடனே ஐயோ உடனே ஒரு பூஜை ஒரு கோயிலுக்கு போ, உடனே நீ தலைகீழாக நடந்து மலை மேலே ஏறி தேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஏதோ அந்த பூசாரி சொல்லும் அதுக்கு போவா. இது மாதிரிலாம் சீரியலில் காட்டுவாங்க. சீரியல் ஓட்டில் தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பழைய கதைகள்லாம் அந்த காலத்து நம்பிக்கைகள்லாம் பார்க்கணும்னா இன்றைக்கி சீரியல் ஓட்டில் தான் இருக்குது.
சாமியார் வர்றது.
சாமியார் வந்து சாமி ஆடுறது, சாமி வந்து இது ஆடுறது. இன்றைக்கி யாருக்கு சாமி வந்து ஆடுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். சாமி ஆடியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தாங்க. இன்றைக்கி ஏது? இன்றைக்கி சாமி ஆடுறாங்கன்னா ஹிஸ்டீரியான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. அவ்வளோதான். இப்போல்லாம் குறி சொல்கிறாங்க பலான்னு வராரு. உட்கார்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.